இந்த பூமியில் பிறந்து, இந்த பூமியில் கஷ்டப்பட்டு, இந்த பூமியில் இருக்க புழுதியில் கால் வச்சு எப்படி ஆகாசத்துலேருந்து குதிக்கலை. நான்லாம் நான் பல முறை நினச்சி பார்ப்பேன், நான்லாம் ஏன் இங்கே நிற்கிறேன்? இங்கே வந்து இவ்வளோ 40 ஆண்டுகள், அதுக்கு முன்னால் 4 ஆண்டுகள் பத்திரிகை, 44 ஆண்டு வாழ்க்கை, பணி வாழ்க்கை. நான் நிற்கிறதுக்கு காரணமே எனக்கு தரப்பட்ட உரிமை. எனக்கு தரப்பட்ட உரிமை என்ன? 1979 தான், 1979 தான் ஒரு தீர்வு, ஒரு பரிந்துரை செய்யப்பட்டது. குடிமைப்பணி தேர்வுகளை எல்லா பேப்பரையும் அவங்கவுங்க அந்த ஷெட்யூல் லாங்குவேஜில் எழுதலாம். அதுக்கு முன்னால் வந்து சில கட்டுரை பேப்பர் மட்டும் இருந்தது. எல்லா தாள்களையும் எழுதலாம், நேர்காணல் கூட பண்ணலாம்ங்கிற உரிமை 79இல் தரப்பட்டது. அந்த உரிமையை பயன்படுத்தி 84இல் முதல் முதலாக நான் தமிழில் எழுதி ஒரு ஆட்சி பணிக்கு வந்தேன். அதை விட்டு வெளிமாநிலத்துக்கு போயிட்டேன். ஆனால் இந்த உரிமை மட்டும் எனக்கு தரப்பட்டிருக்காட்டினா கேட்லேயே நான் நின்றுருப்பேன். நீட் மாதிரி கேட்லேயே என்னை நிறுத்தியிருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த வாய்ப்புகள் மறுக்கப்படக்கூடாதுங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா தானே நீங்கள் நிரூபிக்க முடியும். வாய்ப்பு கிடைச்சதுனால நான் யாருன்னு காட்ட முடியும். வாய்ப்பு கிடைச்சதுனால உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தன் விடாம ஓட்டு போட வைக்க முடியும். அப்போ தானே ஒரு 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 காயம் இல்லாமல், ஒரு மரணம் இல்லாமல், ஒரு வாக்குச்சாவடி சூறையிடப்படாமல், 1,19,000 வாக்குச்சாவடிகளில் ஒரு சம்பவம் இல்லாமல் தேர்தல் நடத்தி காட்ட முடியும். நான் எப்போ ப்ரூவ் பண்ண முடியும்? நான் எத்தனை பட்ஜெட் எழுத முடியும்? 3 முறை நிதித்துறை தலைமைச் செயலராகவும் வளர்ச்சி ஆணையராகவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 பட்ஜெட்களில் நான் தொடர்புடையவனாக இருந்திருக்கிறேன். ஆக நான் என்ன பட்ஜெட் நான் எழுதுறதா, நான் யார், எனக்கு என்ன பேக்ரவுண்டு? நான் தமிழை தவிர வேறு எதுவுமே படித்ததில்லை. என்னை கூட முனைவர்னு அறிமுகப்படுத்தாங்க. முனைவரே கிடையாது. நான் வந்து தமிழில் பிஏ தமிழில் தங்கப்பதக்கம், எம்ஏல தங்கப்பதக்கம். ஆனால் முனைவர் பட்டத்துக்கு படிக்கிறதுலையும் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இந்த முனைவர் பட்டம் எனது வாழ்க்கையினுடைய பயணம். தொடர்ந்து ஒரு விஷயத்தை தேடுவேன், அதுக்கு முனைவர் பட்டம் வாங்க மாட்டேன். பல பல்கலைக்கழக கடைசியில் வந்து பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் கூப்பிட்டு கொடுக்கும்போது என்ன சொல்ல முடியும்? அப்படி வாங்கிக்கிட்டதான். அதனால் நான் ஒரு மதிப்புறு முனைவர், முனைவர் இல்லை. ஆக இந்த வாய்ப்புகள்ங்கிற உரிமை எங்களுக்கெல்லாம் தரப்படாமல் இருந்தால், கல்வி பரவலாக்கம் இல்லாமல் இருந்தால், இந்த சமூக நீதி இல்லாமல் இருந்தால், இந்த பகிர்தல் அறம் இல்லாமல் இருந்தால், பெண்ணுரிமை இங்கே பேசப்படாமல் இருந்தால் நாங்கள் எல்லாம் இங்கே இல்லை. இதை மனசில் வச்சுக்கிற வேண்டியிருக்கு. அன்புள்ள அம்மா வந்து 1991 10 ரூபாய்க்கு இந்த புத்தகம் போட்டோம் நர்மதா பதிப்பகத்தில். நான் அப்போ வந்து நிதி கழகத்தினுடைய மேலாண்மை இயக்குநராக இருந்தேன். இந்த இங்கே டிக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி அங்கே உள்ள ஒரிசாவில் இருக்கக்கூடிய ஒரிசா ஸ்டேட் ஃபைனான்ஸ் கார்பரேஷனுடைய மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன். அப்போ ரொம்ப தயங்கி தான் போட்டேன். மு மேத்தா அணிந்துரை எழுதினார். 10 ரூபாய்க்கு ஒரு புக்கு போட்டேன். அது அந்த அந்த நீங்கள் அப்படி ஒரு புக்கு முத தடவை எழுதுனீங்கன்னா, இது எனது கவிதை நடைவண்டி, தடுக்கி விழுந்தால் தாங்கிக் கொள்ளுங்கள், இடித்து விட்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னா ஒரு தயக்கத்தோடு தான் எழுதுவோம். அந்த தயக்கத்தோடு எழுதும்போது அது எல்லாருக்கும் காலேஜில் படிக்கும்போது இருந்தது, அங்கே பண்ணது, இங்கே போகிறது, சின்ன சில பர்சனல் நோட்லாம் இருக்கும். திருப்பி படித்து பார்க்கும்போது எழுதாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும், போட்டமேன்னு இருக்கும். உடனே வித்துருச்சு, ரெண்டாம் பதிப்பு போடனாரு. அப்புறம் ரெண்டாவது படிக்கும்போது ரெண்டாம் பதிப்புலாம் போட வேணாம். பொன்மணி வைரமுத்து 45 நிமிஷம் அந்த புத்தகத்தை பற்றி பேசினாங்க, எம்ஃபில் பண்ணியிருக்காங்க.
அது லேடி ரோ காலேஜில் அது பாடமாக கூட இருந்தது எம்ஏ தமிழில். ஆனால் நான் ரெண்டாம் பதிப்பு போடல. நமக்கே அப்புறம் அதுக்கு பின்னால் வந்து கொஞ்சம் ஒரு செல்ஃப் கான்சியஸ்னஸ் வந்து அந்த புத்தகத்தை படித்து பார்க்கும்போது. ஆக முதல் கவிதை தொகுப்பு பொதுவாக போடும்போது அந்த மாதிரியான ஒரு அசார்ட்டடு ஃபீலிங் நமக்கு வரும். அது உரைநடை கவிதை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப அருமையாக இருக்குது. ஏற்றத்தாழ்வுகள், சமூக சிக்கல்கள், அரசியல் விஷயங்கள். எனக்கு வந்து கலைக்காக இலக்கியத்தை பேசுகிற அதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. மனிதனிலிருந்து விலகி நிற்கக்கூடிய எவ்வளவு பெரிய அப்பாடக்கர் கலையாக இருந்தாலும் அது கலை கிடையாது. மனிதனுடைய வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தி இருக்கிறது தான் இலக்கியம். அதுக்கு வெளியில் கிடையாது. அந்த இயங்கியல் அந்த மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறது தான் இலக்கியமாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு இலக்கியம் தான். அரசியல் பேசாமல் நம்ம அரசியல் பேசாமல் வேறு யாரும் பேச போகிறா? பண்பாட்டு அரசியல். நம்ம தேர்தல் அரசியல் பேச போகிறது கிடையாது. பண்பாட்டு அரசியலையும் இலக்கிய அரசியலும் தொடர்ந்து பேச வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்கள் இந்த மெய்ப்பாடுங்கிற கான்செப்ட் வந்து தொல்காப்பியத்திலேயே நகையே அழுகை இழிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை. நீங்கள் வந்து இந்த ரசக்கோட்பாடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நவரசம் சொல்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் இங்கே பரதநாட்டியம்லாம் ஆடும்போது ஒவ்வொருத்தவங்களும் இந்த அபிநயம்லாம் பண்ணி காட்டுவாங்க. முகத்திலேயே அந்த வெக்கத்தை கொண்டு வர்றது, அப்புறம் வந்து கோபத்தை கொண்டு வர்றது, அப்புறம் வந்து மகிழ்ச்சியை கொண்டு வர்றது, இப்படின்னு செஞ்சு காட்டுவாங்கல்ல, அதுதான் மெய்ப்பாடு. அதை வந்து இந்த பாடுங்கிற சொல்லே பாருங்கள், அரும்பாடு, கடப்பாடு, மெய்ப்பாடு அப்படின்னு பாடுங்கிற பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அந்த மெய்ப்பாடுங்கிற சொல்லாக்கமே அவ்வளோ அருமையானது. மெய், அந்த உடல் மொழி, தி பாடி லாங்குவேஜ், அபிநயம், அதை வந்து இந்த ரசக்கோட்பாடுன்னு பின்னால் வந்து சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. இதை வந்து இந்த தொல்காப்பியர் வந்து இதுக்கு ஒரு இலக்கணம் வகுக்கிறார். இலக்கணம் வகுக்கும்போது இதை வந்து இந்த இதில் வந்து அவர் கையில் எடுத்திருக்கிறது 4 தன் வாழ்க்கையில் எதிர்கொண்ட. எனக்கு இந்த புத்தகம் ஒரு புதிய அனுபவம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் என்னுடைய நூல்கள் வந்து சிறவுக்குள் வானம், இரண்டாம் சுற்று, தமிழ் நெடுஞ்சாலை, இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு நனவோடை, ஸ்ட்ரீம் ஆஃப் கான்சியஸ்ங்கிற உத்தியை பயன்படுத்தி வாழ்வினுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறது தான். அதுவும் கிட்டத்தட்ட இதே ஜானர் தான். ஆனால் மெய்ப்பாடு அப்படிங்கிற ஒரு கான்டெக்ஸ்ட்டை எடுத்துக்கிட்டு ஒரு தொல்காப்பியத்தில் வர்ற சங்க இலக்கியத்தில் அப்புறம் இலக்கியத்தில் திருப்பி திருப்பி வர்ற ஒரு கான்டெக்ஸ்ட் எடுத்துகிட்டு அந்த கான்டெக்ஸ்ட்டுக்குள்ளே போய் அதை அனலைஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு புதிய முயற்சியாக நான் நினைக்கிறேன். அதுலேயும் 4 தான் உய்த்துணர்வு, உணர்ச்சியில் குறித்த கோட்பாடு இருக்கு. 2000 வருஷமாக நம்ம அதை தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். இந்த 8 மெய்ப்பாடில் வந்து அச்சம், நகை, வெகுளி, பெருமிதம், இந்த 4 மெய்ப்பாடு. இதில் இந்த பாம்பை பற்றி அவர் எழுதியிருக்கிறதெல்லாம் அது வேறு ஜானர். அதாவது அச்சம்ங்கிறது வந்து இந்த பாம்பை வச்சு தான் பில்ட் பண்ணார். பாம்புங்கிறது ஒரு உருவகம், அது மெய், அது பருப்பொருள். அதில் வர்ற அந்த அனுபவத்தை அவர் கொண்டு வர்ற விதம் ரொம்ப ரொம்ப ஃபினாமினலாக அந்த இதை நான் படித்து பார்த்தேன். அதில் மட்டும் கிடையாது, எனக்கு இந்த வெகுளி அப்படின்னு சொல்லி படித்தப்ப வெகுளி அவரும் அனலைஸ் பண்ணுறாரு. இந்த வெகுளிங்கிறது வந்து காலப்போக்கில் வந்து இந்த சிமான்டிக் சேஞ்சஸ் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு சொல்லினுடைய பொருள் பயன்பாடு வந்து ஒரு பீரியடில் வந்து மாறும். 2000 வருஷத்தில் சங்க இலக்கியத்தில் வந்து மாண்ட அப்படின்னு ஒரு சொல் வரும். மாண்ட அப்படின்னு சொன்னால் மாட்சிமை பொருந்தியன் பொருள். இப்போ நம்ம சொல்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களே அப்படிங்கிறோம் இல்லையா, அது மாதிரி மாட்சிமை பொருந்திய அப்படிங்கிறது மாண்ட அப்படின்னா மாட்சிமை பொருந்திய. அதில் சங்க இலக்கியத்தில் ஒரு இடத்துல வரும் மாண்ட என் மனைவியும் மக்களும் அப்படின்னா மாண்ட, இப்போ யாராவது வந்து மாண்ட என் மனைவி அப்படின்னா செத்துப்போன ஒய்ஃப் நினச்சிவாங்க. இது வந்து இப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா சிமான்டிக் சேஞ்ச், சொற்பொருள் மாறி இருக்கு. அப்போ வந்து கான்டெக்ட் வந்து மாண்ட என் மனைவினா மாட்சிமை பொருந்திய என் மனைவி அப்படின்னு ஒரு பொருள். அப்போ வெகுளி அப்படிங்கிற இன்னைக்கு எவனாவது பண்ண சுத்த வெகுளியாக இருக்கான்டா அவன், அவன் ரொம்ப வெகுளியான பயடாவன், ரொம்ப வெகுளியானவன்னா ரொம்ப ரொம்ப அப்பாவியானவன், ஒன்றும் அவனுக்கு இன்னும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப வெகுளியான பையன் சொன்னால் நல்ல பையன் சொல்லிட்டு கொடுக்கும். வெகுளியானவன் இருக்குன்னா பாராட்டுற மாதிரி பாராட்டி இவன் வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட கூமுட்டைன்னு சொல்கிற அளவுக்கு ரேஞ்சு கொண்டு வந்தாங்க. இந்த காலப்போக்கில் அந்த வெகுளியானவன் வெகுளியானவன் சொல்லி ஒருத்தனை காலியாக பண்ணிடுவாங்க. அப்போ அந்த வெகுளிங்கிறது தொல்காப்பியத்திலேயும் சங்க இலக்கிய பீரியட்லாம் அந்த பொருள் வேறு. அந்த அந்த மாற்றத்தை வந்து அவர் சுட்டி காட்டுறாரு. அதுலேயும் குறிப்பாக நான் வந்து அதில் ஒரு அடிஷனாக நான் சொல்ல வர்றேன், நிறக்கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. ஆந்த்ரோபாலஜி ஆஃப் கலர் அப்படின்னு என்னுடைய புத்தகத்தோட டீல் பண்ணியிருப்பேன். ஒரு வண்ணத்தை, ஒரு நிறத்தை, ஒரு சமூகம், ஒரு பண்பாடு எந்த வண்ணத்தோடு எந்த நிறத்தோடு தன்னை எப்படி பொருத்திக் கொள்கிறது அப்படிங்கும்போது நிறக்கோட்பாட்டை பற்றி தொல்காப்பியத்தில் சொல்கிறதுலையும் சங்க இலக்கியம் சொல்கிறதும் போது ஒரு இடத்துல ஒரே ஒரு மெய்ப்பாடுக்கு மட்டும் இந்த வண்ணத்தை வந்து தொல்காப்பியரே சொல்வார். கருப்பும் சிவப்பும் வெகுளி பொருள் அப்படிம்பார். கருப்பும் சிவப்பும் கோபத்தின் அறிகுறிம்பார். அதுவும் தொல்காப்பியர் சொன்னது, கருப்பும் சிவப்பும் வெகுளி பொருள்னு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபத்துலனா கருவுனா கருத்தான்ட்டு, சினந்து கருத்தான். கோபத்தினுடைய உச்சகட்டம் வந்து அந்த கருதுதல், அதை கருவுதல், அதை வந்து கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் சினத்தால் சிவந்தான் அப்படின்னு, சினத்தால் சிவந்தான், சினத்தால் கருத்தான். கோபத்தினுடைய உச்சகட்டம் வந்து சிவப்பு கோபங்கிறது கொஞ்சம், அது கருவி கருத்தல்ங்கிறது. ஆக கருப்பும் சிவப்பும் வெகுளி பொருளை அப்படின்னு தொல்காப்பியர் சொன்னதை இதை படிக்கும்போது எனக்கு நினைவுக்கு வந்தது. இந்த நிறக்கோட்பாட்டு, தி ஆந்த்ரோபாலஜி ஆஃப் கலர், அப்படிப்பட்ட ஒரு ஒரு டீப்பாக ஒரு ஆழமாக உள்ள ஒரு விஷயத்தை வந்து அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மெய்ப்பாடு இந்த நான் கையில் எடுத்துக்கிட்ட அந்த நாளுக்கும் அவர் சொல்கிற வாழ்வியல் உதாரணங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சங்க இலக்கியம் இன்றும் சமகாலத்தன்மை உடையதாக இருக்குது. நான் தொடர்ந்து பல இடங்களில் பேசி வருகிறேன். சங்க இலக்கியத்தை எல்லாம் நாங்கள் பேசுகிறது வந்து பழைய பெருமை பேசுகிறதுக்கே இல்லை.
பழைய பெருமை பேசுறதுக்காக சங்க இலக்கியத்தை பேசவே இல்லை. சங்க இலக்கியத்தை பேசுகிறதே சமகாலத்தை பேசுறதுக்கு தான். சமகாலத்தை பேசுவதற்கான ஊடகம் தான் சங்க இலக்கியம். அது வந்து சங்க இலக்கியத்துடைய விழுமியம் அது நினைவுபடுத்துது. தேசிய நெடுஞ்சாலைகளில் கொரோனா நேரத்தில் பெருந்தொற்று காலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் நடந்து போகும்போது சாப்பாடு இல்லை உணவில்லைன்னு சொல்லும்போது பகிர்தல் அறம் தான் நினைவுக்கு வந்தது. ஏன் இப்படி அவங்கள பயன்படுத்தி தூக்கி போட்டோம் ரோட்டில் அப்படின்ட்டு. அப்போ அந்த பட்டினியாக இருந்தவங்களை பார்க்கும்போது பகிர்தல் அறம், பசிப்பினி மருத்துவன் இல்லம் அப்படின்னு சங்க இலக்கியத்தில் ஒரு இடம் வரும். பசியை பிணியாக பார்த்த ஒரு சமூகம். பசிங்கிறது ஒரு பிணி. உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு ஒரு இலக்கணம் சொல்லுவார். அப்போ உரு பசி, அந்த பசி ஒரு பிணி. அந்த பசி பிணிக்கு என்ன மருந்து இருக்க முடியும்? உணவு தான் மருந்து. அதுக்கு மருந்து கொடுக்க முடியாது. பசி பிணிக்கு உணவு தான் மருந்து. அப்போ அந்த உணவுக்கு பசிக்கு ஒருத்தர் பசிச்ச வயிற்றுக்கு ஒருத்தன் உணவு போட்டானா அவன் யாரு? பசிப்பிணி மருத்துவன். The doctor for the disease of hunger. Paediatrics மாதிரி அவன் வந்து பசிக்கு மருந்து போடுறவன், அவன் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு. அப்போ அவன் இருக்கிற இடம் என்ன? அவன் எந்த இடத்துல வச்சு சோறு போட்டு எல்லாருடைய பசி ஆத்துறானா அவனுடைய இல்லம். அப்போ அந்த இடத்துக்கு பேர் என்ன? The hospital for the hunger disease. சங்க இலக்கியத்தில் பசிப்பினி மருத்துவன் இல்லம். அனித்ததோ செய்ததோ. இந்த பசிப்பினி மருத்துவன் இல்லம் அப்படிங்கிற அந்த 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 உருவகம், அந்த காட்சி படிமம் என்னை தூங்க விடாமல் துளைத்தெடுத்தது கொரோனா பீரியடில். அப்போ தான் இந்த சங்க சுரங்க முறையெல்லாம் பேச ஆரம்பித்தோம். இப்போ சங்க இலக்கியத்தை நம்ம பேசுகிறதே கல்வி பரவலாக்கம், பகிர்தல் அறல், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற உணர்வு அப்படிங்கிற இந்த பொதுமையை பற்றி பேசுவதற்காக நாம் பயன்படுத்துகிற ஊடகமும் சொல்லாடலும் தான் சங்க இலக்கியம். பழைய பெருமை பேசுறதுக்கே இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த காலம்தான் நம்மை மீண்டும் மீண்டும் கடந்து கடந்து செல்கிறது. நிகழ்காலம் என்று எதுவும் இல்லை, எதிர்காலம் என்று கூட எதுவும் இல்லை. கடந்த காலம்தான் நம்மை கடந்து செல்கிறது. அந்த கடந்த காலத்தினுடைய புரிதல் இல்லாமல் நிகழ்காலத்தை புரிந்து கொள்ள முடியாது, எதிர்காலத்தை திட்டமிட முடியாது. அதனால தான் பழைய பெருமை பேசுறதுக்காக சங்க இலக்கியத்தை படிக்காமல் அதை நமது சமகால புரிதலுக்காக, இது நிறைய இடங்கள்ல நான் அதில் பார்க்குறேன். அந்த சங்க இலக்கியத்தை பார்த்துட்டு இன்னைக்கு நிகழ்காலத்தில் இருக்கிறத அவர் பல இடத்துல தொட்டு வர்றாரு. நிறையா நம்ம கேள்விப்படாத விஷயம். ஒரு இடத்துல வந்து பலருடைய சமையல் கைமணத்துக்கு அவங்க வந்து பச்சை பாம்பின் வயிற்றை தடவியதே காரணம் அப்படின்னு ஒரு இடத்துல போடுறப்ப சொல்றாரு. அப்போ தான் ஞாபகம் வருது, ஊரில் கிழவி என் பாட்டி சொன்னது மாதிரி ஞாபகம் வந்தது. அதெல்லாம் எப்பயும் மறந்து போயிட்டோம். அங்கே அந்த அந்த பகுதி அந்த அந்த அனுபவம் இருக்குமா, ஒருவேளை அந்த ஏரியாவில் ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு பாட்டியெல்லாம் சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அப்போ ஒரு ஒரு கை, அந்த கைவண்ணம், அந்த அந்த கைவாகும்பாங்க, சமையல் பண்ணுறதுல ஒரு ஒரு இதுன்னு சொல்லுவாங்களே, அவங்க கையில் சமைச்சா அப்படிங்கிற அதுக்கு வந்து பச்சை பாம்புடைய வயிற்று தடவுனதுக்கும் என்ன சம்மந்தம்னு நீங்கள் புரியல. அவர் அதில் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த எருமை மீது சவாரி செய்தேன், அப்பாவிடம் அடி வாங்கினேன், பாம்பை கல்லால் அடித்தேன், எவ்வாறு நீச்சல் கற்றுக் கொடுத்தேன். இதில் வந்து எனக்கு வந்து ஒரு ஃப்ராங்க்னஸ் இருக்குல்ல. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைஃப்பில் வந்து ஒரு நிலைக்கு வந்தவுடனே கிட்டத்தட்ட நான் சொன்னேன், உயரத்துக்கு போகிறது தான் கஷ்டம், உயரத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப கடினம். ஆனால் கீழே விழுகிறதுக்கு ஒரு சின்ன சறுக்கலே போதுமானது. ஈஸியாக உருண்டு விழுந்துடலாம். உயரங்களுக்கு போகிறது தான் கஷ்டமாக இருக்குது. ஆனால் கை தொடும் உயரத்தை கணக்கிடும் போது நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது கால் இருக்கும் இடத்தை தான். கால் தரையில் ஒருத்தனுக்கு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அவன் எவ்வளோ உயரத்தினாலும் தொடலாம். ஆகாசத்தில் பறந்தாதான் திடீர்னு விழுந்துருவாங்க. அப்போ யாருக்கு வந்து தன்னம்பிக்கை இருக்கோ அவங்க வந்து கடந்த காலத்தை ஒரு இயல்பாக பேசுறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. இது நடந்துச்சு, அதில் நாளாக எருமையோட குளிச்சிருக்கேன். அதை நான் கவிதையில் பதிவு பண்ணியிருக்கேன். எருமையோடு குளித்த தாமரை குளம் நல்லது என்று மிதித்த யானை லத்தி அப்படின்னு எழுதியிருப்பேன். ஒரு நாள் யானை லத்தியை மிதிச்சா நல்லதும் பாய். ஆனால் நாங்கள் செருப்பை கழட்டி போட்டு யானை லத்தி மேலே மிதிப்போம். இப்போ எருமையோடு குளிச்சு திருப்பி திரும்பி பார்த்தோம்னா எருமை தான் கூட இருக்கும். அப்போ இந்த சைடு எருமை குளிச்சுட்டு இந்த சைடு நாங்கள் குளிச்சுட்டு இருப்போம். மண்டர் டிக்கெட்டில் வாங்கின சிவாஜி படம், இப்படி என்னுடைய கவிதையில் இதெல்லாம் வரும். எருமையோடு நீங்கள் குளிச்சிங்களாட்டு. அதனால தான் அணிநடை எருமைன்னு ஒரு புத்தகமும் எழுதியிருக்கோம். ஆக எருமையோட குளிச்சதுலேருந்து நண்பர்களோட பணத்துலேருந்து இப்போ நீங்கள் மேடையிலே கூட நண்பர்கள்லாம் வர்றாங்க பாருங்கள். இதுதான் இயல்பான வாழ்க்கை. எவ்வளோ போங்க, இது சர்வீஸ் வரோம், பிறக்கும்போது சர்வீஸில் பிறந்தோம், போகும்போது சர்வீஸோட போக போகிறோம், இது இடையில வந்தது. ஆக ஒரு மனிதனுடைய யதார்த்தம், அந்த பாம்பு பிடிக்கிற இந்த இதில் விஷயமெல்லாம் சொல்லிட்டு வந்து கடைசியில் வந்து இருளர் பாம்பு பிடிக்கும் தொழில் கூட்டுறவு சங்கத்தில் முடிக்கிறதா, அதை நினைவுபடுத்துறதா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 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 டெக்னிக்கல் ஸ்கில் செட் இருக்கிற மாதிரி இருளர்களுக்குன்னு ஒரு பெரிய கிரேட் ஸ்கில் செட் இருக்குது. அதான் பாம்பு பிடிக்கிறது. இப்படி வந்து இவர் பதுங்கு குழி தணிக்கை இதில் கிளியராக ஒரு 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 தயக்கம் இல்லாமல் பேசுகிறது வந்து எனக்கும் இயல்பாக என்னுடைய நடையிலேயும் எனக்கு அது ரொம்ப இயல்பாக பிடிக்கும். இதுதான் நான், இதுதான் இந்த பலம், இந்த பலவீனம், இந்த நான் வந்து ஒவ்வொரு மேடையிலும் சொல்வேன், நான் எப்படி போராடி மீண்டு வந்தேன். அந்த போராடி மீண்டு வந்தேன்னு பதிவு பண்ணுறது மூலமாக அது மாதிரி போராடிட்டு இருக்கவங்க பல பேருக்கு நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறானே, அதுக்கு முன்னால் 17 புக்கு எழுதியிருக்கானா அப்படின்னு தோணும். ஆக நீங்கள் வந்து பகிர்தல் அப்படிங்கிறது வந்து இது ஒரு அறம். நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை பகிர்வது, உங்களுடைய பொருளை பகிர்வது, எல்லா வகையிலும் வந்து இந்த புத்தகத்தை நான் வந்து இந்த மெய்ப்பாடுங்கிறத வந்து ஒரு பகிர்தல் அறமாக நான் பார்க்குறேன். It's a distributive justice. He has actually shared his life experience in a very, very remarkable sense of gratitude, reality, and looking back, stream of consciousness, and basically unhesitant, ஒரு தயக்கமே இல்லாத தமிழ், தயக்கம் இல்லாத ஒரு தமிழில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. அதுக்காக அவருக்கு நான் வந்து பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். சில புத்தகங்களை படிக்கும்போது நம்ம புத்தகத்தை படிக்கிற மாதிரியே இருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் அந்த மாதிரி. ஏன்னா அது காரணம் கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் இருக்க ஒரு பொதுத்தன்மை. இடஒதுக்கீடை பற்றி பேசுகிறாரு, மானியம், சமூக நீதி, அக்னி குஞ்சுகள்ங்கிறாரு. அப்புறம் வந்து அகம்புறம் ரெண்டுல எழுதினா கூட புறம் தான், அதில் எனக்கு சந்தேகம் கிடையாது. ஒரு இடத்துல இதை நான் படித்து காமிக்கிறேன். சுய பகுத்தறிவில் அடித்தளம் அமைத்து, சுய பகுத்தறிவில் அடித்தளம் அமைத்து, சுயமரியாதையில் பெருஞ்சுவர் கட்டி, சமத்துவ சமூக கோட்டை எழுப்பி சகலரும் இன்புற வாழத் தூண்டுவேனாக.
இங்கே வந்து இந்த சொல்ல சுயமரியாதை, சுய பகுத்தறிவு, சமத்துவ சமூக கோட்பாடு இதெல்லாம் தனது கவிதையில் எழுதி, இயல்பாக வெளிப்படையாக எழுதி ஒரு தணிக்கை துறையைச் சேர்ந்த ஒரு உயரதிகாரி எழுதியிருக்கிறார் என்பதுதான் இதில் என்னை போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு பெருமிதம். ஏன்னா நமது இயல்பிலிருந்து நாம் எப்போதும் விலகி போக முடியாது. நாம் என்னவாக இருக்கிறோம் என்பது உண்மை. ஒரு சில வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. போர்த்த என்ன இருக்கிறது தோலை தவிர. எனக்கு என்னுடைய அன்புள்ள அம்மாவில் வந்து அந்த ஃபஸ்ட்டு கவிதையிலே வரும், இது என் முகவரி அல்ல முகம், இது எனது முகவரி, it's not my address, it's my face. ஆடை அல்ல தோல், it's not my dress, it's my skin அப்படின்னு ஒரு இது வரும். போர்த்த என்ன இருக்கிறது தோலை தவிரன்னு ஒரு கவிதை. சுரந்தது பால் அல்ல ரத்தம், கன்னங்களை சுடுகிறது கண்ணீரின் வெப்பம். இந்த மாதிரியான சில வரிகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே மாதிரி தான் பிறைகோடி கண்ட தமிழ் அப்படிங்கிறதுல வந்து அவர் வெளியில் வந்து, அதாவது ஒரு பவுண்டரி அடிக்கல, சிக்ஸர் அடிக்கிறதுக்கு வந்து கிரீஸ் விட்டு வெளியில் வந்து அடிப்பாங்கல்ல, இறங்கி அடிக்கிறதுன்னு சொல்லி ஸ்லாக் ஓவரில், அது மாதிரி ஒரு இறங்கி அடிக்கிற ஒரு கவிதை. அங்கே தான் ஒரு மனுஷனுடைய முகம் தெரியும். எம்மொழியும் எதிர்மொழி அல்ல எமக்கு, செம்மொழி உயர்மொழி என்பதே வழக்கு. எம்மொழியும் எதிர்மொழி அல்ல. இதை வந்து இதனுடைய வேறு நீங்கள் எங்கன்னு நினைக்கிறீங்க? இது இவர் சொல்கிற கருத்து கிடையாது. 2300 வருஷத்துக்கு முன்னால் சங்க இலக்கியத்தில் காஸ்மாபாலிட்டன் லைஃப்பை பற்றி இந்திய துணைக்கண்டத்தில் தெற்காசியாவில் முதல் முதலில் எழுதப்பட்ட இலக்கியமே சங்க இலக்கியம் தான். அங்கே ஒரு டவுன் இருக்குது, பூம்புகார். அங்கே வந்து பல மொழியை பேசக்கூடிய பழிதீர் தெய்யத்து மொழிபல பெருகிய பழிதீர் தெய்யத்து புலம்பெயர் மாக்கள் கலந்து இனிது உறையும் முட்டாச்சிறப்பின் பட்டினம் பெருமே. பட்டினப்பாலையில் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, வேற மொழி பேசுகிற ஏரியாவிலேருந்து மைக்ரண்ட் ஆகி, முந்தா நாள் ஒரு படம் பார்த்தேன், ரயில்னு ஒரு படம், அதை பற்றி தான். அங்கேருந்து வந்து இங்கே மைக்ரண்ட் ஆகி வந்த பல மொழியை பேசக்கூடிய மக்கள் ஒரே நகரத்தில் சேர்ந்து வாழ்கிறாங்க. ஆனால் அவங்க ஒருத்தவங்க ஒருத்தர் சகிச்சுக்கிட்டு டாலரேட் பண்ணிட்டு வாழலை. ஏதோ எல்லாம் சேர்ந்து தான் இருக்கணுங்கிற ஒரு கம்பல்சன் இல்லை. கலந்து இனிது உறையும் பல மொழியை பேசுகிற பல பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் ஒரு நகரத்தில் கலந்து இனிது உறைய முடியும் என்றால் அதுக்கு பேர் வந்து மெட்ரோபாலிட்டன் மட்டும் கிடையாது, காஸ்மோபாலிட்டன். அந்த காஸ்மோபாலிட்டன் அர்பன் லைஃப்பை பற்றி முதல் முதலில் பதிவு செய்த இலக்கியம் சங்க இலக்கியம். அப்படிப்பட்ட ஒரு பெருமிதம். அப்போ எம்மொழியும் எதிர்மொழி அல்ல எமக்குன்னு அவர் சொல்றதை நான் அங்கே தான் பார்க்குறேன். மாற்று மொழி கற்பதில் களங்கம் இல்லை, வேற்று மொழியை திணிப்பதுவே களவு. வேண்டும் மொழியை கற்பது அறிவாகும், தூண்டுதலால் கற்கச் செய்வது துயராகும். எவ்விடத்தும் தாய்மொழி ஒலிக்க வேண்டும், ஒவ்வாத இடமென்று ஒன்றுமில்லை உலகில். அதனால தான் தமிழ் வந்து எல்லா கண்டங்களிலும் அங்கே 16ஆம் நூற்றாண்டுலாம் துண்டக்கானம் துணிக்கானம் தன்னைத்தானே அடிமையாக வித்துட்டு போன தமிழர்கள்லாம் இருக்காங்க. 17ஆம் நூற்றாண்டில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஃபிஜி தீவு, மொரிசியஸ், தென்னாப்பிரிக்கா, ரீயூனியன் ஐலண்ட், பர்மா, மலேசியா இப்படி தூக்கிட்டு போய் கரும்பு தோட்டம், ரப்பர் தோட்டம் இப்படி போனவங்க தான். இன்றைக்கி தான் அவங்களாம் எம்பியாக இருக்காங்க, பிரதமராக இருக்காங்க, துணை பிரதமராக இருக்காங்க. இது நமது வரலாறு. ஆக உலகம் முழுவதும் தமிழர்கள் பரவி இருக்கிறார்கள். அதனால் வந்து எவ்விடத்தும் தாய்மொழி ஒலிக்க வேண்டும், ஒவ்வாத இடமென்று ஒன்றுமில்லை உலகில். எனக்கு ஔவையாருடைய தான் வருது, எத்திசை செலினும் அத்திசை சோரே அப்படிப்பா. திசைகள் என்பவை நேற்று வந்தவை, தேடல்கள் நமது உடன் பிறந்தவை. உலகிற்குள் எது கிழக்கு மேற்கு? குண்டாச்சேட்டில் குதிரை ஓட்டத்தில் பிரயோஜனமே கிடையாது. நம்ம வந்து உலக மனிதர்கள். இந்த கவிதையில் வந்து பிறமொழியை திணிப்பதவர் முடிவெனில் உயர்மொழியை ஓங்கி ஒலிப்பதன் உரிமை, பிறை கூடி கண்ட தமிழின் உயர்வை மறைப்பதை பொறுப்பது பிறவிப்பிழை. இதில் வந்து அவருடைய அரசியல் பேசுகிறாரு, அவருடைய பண்பாட்டு அரசியல், அவருடைய கோட்பாட்டு அரசியல், அவருடைய கோட்பாடு, நிலைப்பாடு எல்லாமே அதில் வருது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்லாக் ஓவரில் இறங்கி அடித்த ஒரு சிக்ஸர் மாதிரி தான் நான் நினச்சிக்கிறேன். இந்த மூன்று புத்தகம் வந்து எனக்கு இது ஒரு புதிய அனுபவம். ஒரு ஆசிரியரின் மூன்று புத்தகங்களை ஒரே மேடையில் வெளியிடுவது, அதை பற்றி மூன்று புத்தகத்தை பற்றி பேசுவது என்பது எனக்கு ஒரு புதிய அனுபவம். அது எனது உண்மையில் நான் ஓய்வு பெற்று தமிழகம் திரும்பியதற்கு பின்னால் கலந்து கொள்ளும் முதல் பொது நிகழ்வாக அமைந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம், அனைவருக்கும் நன்றி.